மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட கால இடைவெளியின் பின்னர் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தற்பொழுது புதிய கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சையை எதிர்கொள்ளும் மாணவர்களுக்கான வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. நிகழ்நிலை ஆசான் சேனல்ல உங்களுக்காக தினமும் இந்த மாதம் முழுவதும் பயிற்சி வினாக்கள், தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை பகுதி ஒன்றினுடைய நுண்ணறிவு வினாக்கள், பயிற்சி வினாக்கள் விளக்கத்தோட விடைகளோட செய்துவிடப்பட்டு அப்லோட் செய்யப்படும். மறக்காம நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் உங்களுக்கு தினமும் காணொளிகள் கிடைக்கப்பெறும். அதே நேரம் நாங்கள் தேர்ச்சி மட்டத்தை அடிப்படையாக கொண்ட மாதிரி வினாத்தாள் தான் செய்ய போறோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வினாத்தாள்களோ பரீட்சைகளோ இன்னும் பாடசாலைகளில் நடத்தப்படவில்லை. ஆகவே நாங்கள் அடிப்படையிலிருந்து இலகுவான வினாக்களிலிருந்து இந்த வகுப்பை கொண்டு போக போறோம். அதே நேரம் நீங்க க எடுத்த உடனே கடினமான கேள்விகளை செய்ய இயலாது, இலகுவானதை தான் செய்யலாம். அப்பதான் உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். ஆகவே நாங்க இந்த பேப்பரை பயிற்சித்து பார்க்க போறோம். முதலாவது கேள்வியிலிருந்து தொடங்குவோம். முதலாவது கேள்வி என்ன சொல்லுதுண்டா, பகுதி ஒன்று, கவனிக்க வேண்டியவை. எல்லா வினாக்களுக்கும் விடை தரட்டா? ஓ, எல்லா வினாக்களுக்கும் நீங்க விடையை தரணும். சரியான விடயங்கள் கோடிடுக. அதுதான் பகுதி ஒன்று, தெரியும் தானே? ஓ, முதலாவது கேள்வி ஒரு படம் தந்திருக்கு. வழக்கம் போல ஒரே கேள்விதான். ஒரு படத்தை தந்து அதுக்கு சரியான பொருத்தமான விடையை தெரிவு செய்யணும். உரு தொடர்பாக கூறக்கூடிய சரியான கூற்று. அப்ப நீங்க என்ன செய்யணும்? இந்த படத்தை பார்க்கணும். சரி, இந்த படத்தை நாங்க பார்க்கிறோம். இதுல ஒரு கொக்கு ஒன்று நிக்குது. சரி, விடைக்கு போவோம். கொக்கு மீனுக்காக காத்திருக்கிறது. ஓ, நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க கொக்கு மீனுக்காக காத்திருக்குதுண்டு? ஏன் அது மீன் ஒன்றை சாப்பிட்டுட்டு நிக்கலாம் தானே? ஏற்கனவே மீன் ஒன்றை சாப்பிட்டுட்டு நிக்கலாம். அப்ப முதலாவது கூற்று பொருத்தமானது இல்ல, பிழை. நாங்க அதை சரியா கூற முடியாது, ஏனென்றா எங்களுக்கு தெரியாது. வெள்ளை கொக்கு மீனை பிடிக்கிறது. எங்கேயாவது மீன் மீன் இதுல தெரியுதா? உங்களோட கண்ணுக்கு மீன் தெரியுதா? இல்ல. அப்ப ரெண்டாவதும் பிழை. கொக்கு ஒன்று நிற்கிறது, இதுதான் சரியான விடை. உங்களோட கண்ணுக்கு முன்னால என்ன தெரியுதோ அதைத்தான் நீங்க விடையா போடணும். ஏன் படத்துல அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. அதுக்கு முதல் நடந்ததோ அதுக்கு பிறகு நடக்க போறதோ உங்களுக்கு தெரியாது. அப்ப மூன்றாவது விடை சரியானது, கொக்கு ஒன்று நிற்கிறது.
ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். இங்கு அதிகமாக காணப்படுவது. அப்ப என்ன செய்யணும்? நாங்க எண்ணுவோம். ஆங்கில எழுத்துக்கள், இலக்கங்கள், எழுத்துக்கள். அப்ப என்ன செய்வோம்? எண்ணி பார்ப்போம். ஆங்கில எழுத்து எண்ணுவோம். முதலாவது வெட்டி வெட்டி எண்ணுங்கோ, அப்பதான் உங்களுக்கு எது நாங்க எண்ணையிலேன்னு தெரியும். ஏ ஒன்று, பி ரெண்டு, சி மூன்று, டி நாலு, ஹெச் அஞ்சு, ஜே ஆறு. வேற ஆங்கில எழுத்து இருக்கா இதுல? இல்ல, ஆங்கில எழுத்து ஆறு இருக்குது. சரி, ஆங்கில எழுத்து ஆறு இருக்குது. சரிதானே? வேற ஏதாவது விடுபட்டதா? இல்ல, எல்லாம் வெட்டியாச்சு. இனி இலக்கங்கள் எண்ணுவோம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு. இலக்கங்களும் அஞ்சு இருக்கு. சரி, அடுத்தது பார்த்தா தமிழ் எழுத்துக்களும் இங்க இடையில இருக்குது. சரியா? தமிழ் எழுத்துக்கள் ஆனா இருக்கு ஒன்று, ஊனா இருக்கு ரெண்டு, மானா இருக்கு மூன்று, லீனா இருக்கு நாலு. அப்ப தமிழ் எழுத்து நாலு இருக்கு, இங்க அள வச்சு கொள்வோம். கடைசியா பாருங்க, மூன்றாவது விடையில எழுத்துக்கள் என்று இருக்குது. அப்ப இதுல எழுத்துக்கள் எவ்வளவு இருக்குது? ஆங்கில எழுத்து ஆறு இருக்குது, தமிழ் எழுத்து நாலு இருக்குது. ஆகவே மொத்தமா எத்தனை எழுத்து? ஆறு நாலும் பத்து எழுத்துக்கள் இருக்குது. கவனம். ஆகவே இந்த கேள்விக்கு சரியான விடை எழுத்துக்கள். உங்களுக்கு தமிழ் எழுத்துக்கள் என்று சொன்னாதான் நான்கு, ஆங்கில எழுத்துக்கள் என்று சொன்னா ஆறு, எழுத்துக்கள் என்று சொன்னா எந்த மொழி எழுத்துக்களும் வரும். சரியா? கவனமா இருந்து கொள்ளணும். இதுல ரெண்டாவது கேள்வியில பிளவிடக்கூடாது. இலகுவான கேள்வி, யோசிச்சு போட வேண்டியதுதான். நீங்க எண்ணி பார்த்துட்டு ஆஹ் எழுத்துக்கள் என்றா தமிழ் எழுத்து நாலு இருக்குது, ஆங்கில எழுத்து ஆறு இருக்குதுன்னுட்டு விடைய முதலாவது விடைய கீறிடுவீங்க. அப்படி ஒரு நாளும் கீறக்கூடாது. சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். மிகவும் இலகுவான கேள்விகள். இப்படியான கேள்விகள்லாம் வருகுது எக்ஸாமுக்கு. கீழே தரப்பட்ட கோலம் தொடர்ந்து செல்லும் போது ஆறாவது உருவாக அமைவது. அப்ப நாங்க பார்ப்போம், கீழே தரப்பட்ட கோலம் வந்து தொடர்ந்து செல்லுதா. இப்ப நீங்க பார்க்கணும் எப்படி இந்த கோலம் போகுது. எங்களுக்கு கேட்ட உருவை தவிர மிச்சம் முன்னுக்கு இருக்குதானே இந்த நாலும், அதுக்குள்ள இருக்கிற தொடர்பை நீங்க பார்க்கணும். சரியா? முன்னுக்கு இருக்கிற உருவத்தின் என்ன தொடர்பு, முன்னுக்கு இருக்கிற உருவங்கள் எப்படி வந்தது, அதை பார்த்தா உங்களுக்கு கேட்ட கேள்வியின் விட தானா வரும். சரி, போய் பார்ப்போம். முதலாவது உருவத்துல இங்க இருக்கு, ரெண்டாவது உருவத்துல இங்க இருக்கு, அடுத்த உருவத்துல இங்க இருக்கு.
அடுத்த உருவத்துல இந்த மூலையில இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும் அடுத்தது எங்க வரணுமெண்டு. அப்ப கீறுவோம். நீங்க அதுல கீறி போட்டு விடைய பாருங்கோ, மிகச் சரியான விடை உங்களுக்கு கிடைக்கும். முதல் இங்கே இருந்தது, அடுத்தது எங்க வரணும்? இதுல வரணும். ஏன்? உங்களுக்கு தெரியும், இது ஒரு வந்து பக்கத்துல பக்கத்துல இருக்கிற மூலைகளுக்குள்ள போய்கொண்டிருக்குது. அதே நேரம் நடுவுலையும் பெருகுது. முதல் இந்த மூலைக்கு போனது, இங்க இருந்து இங்க போனது, பிறகு சரியா நடுவுல வந்துச்சு, அதுக்கு பிறகு அடுத்த மூலைக்கு போயிட்டு திருப்பி நடுவுல வந்துட்டுது. சரியா? இப்ப இந்த மூலையில இருந்து இந்த நடுவுல வரணும், இந்த பக்கத்தின் நடு புள்ளியில வரணும். சரி, அஞ்சாவது உருவம் கண்டுபிடிச்சாச்சு. எங்களை கேட்டது ஆறாவது உருவாக அமைவது. கவனம், ஆறாவது உருவாக தான் உங்களை கேட்டது. எடுத்த உடனே அஞ்சாவது கீறி போட்டு விடைய போடுறேல பாருங்க, இங்க அஞ்சாவது உருவாகவும் இருக்குது விடை. எப்படி நீங்க புலவிடுவீங்களோ அந்த விடையெல்லாம் அங்கே இருக்கும். சரியா? மிக கவனமா இருக்கணும். நீங்க பிழையா எடுக்கிற விட கட்டாயம் அந்த மூன்று விடைக்குள்ள இருக்கும். கவனமா இருந்து கொள்ளுங்க. சரியா? இப்ப நாங்க ஆறாவது உருவ பார்ப்போம். இப்ப இங்கே இருக்குது நடுவுல, அடுத்தது இந்த மூலைக்கு போக போகுது. இப்ப விடையில பாருங்க, இந்த மூலையில இருக்கிற விடை தான் சரியானது. எத்தனையாவது விடை? இரண்டாவது விடை. ஆகவே மாணவர்களை கவனமா இருந்து கொள்ளணும். நீங்க பிழையா யோசிக்கிற விடை வந்து கட்டாயம் அங்க இருக்கும். ஒரு நாளும் பிழையான விடையை கீறக்கூடாது. இலகுவான கேள்வி. நீங்க ஒரு கவன ஈனமா இந்த முதலாவது விடையை போட்டா மூன்றாவது கேள்வி பிழை வந்துடும். பிறகு இலகுவான கேள்வி இல்லையா பிழை விடுறது? இல்ல, கடினமான கேள்வியில பிழை விட்டாலும் ஓரளவு தெரியாதுன்னு சொல்லலாம். ஆனா இப்படியான இலகுவான கேள்வியில பிழை விடவே கூடாது. அதுவும் கவன ஈன பிழை தான் கூட வரும். சரியா? சரி, நாலாவதை பார்ப்போம். வேறுபட்ட சொற்கூட்டத்தை கொண்ட அடைப்பை தெரிவு செய்க. ஓ, நாங்க அப்ப என்ன செய்வோம்? ஒவ்வொரு சொற்கூட்டமா எடுத்து பார்ப்போம். ஒன்பது பதினொன்று எண்கள், இது சரி. ஏன் ஒன்பதும் பதினொன்றும் எண்கள்? கங்குன் அகத்தி கீரை, அதுவும் சரி. கங்குன் அகத்தி கீரைகள், அதுவும் சரி. இது கூடுதலா எங்க வரும் இந்த கங்குன் அகத்தி கீரைகள்? உங்களோட சுற்றாடல் பாடத்திலாம் வரும். ஆனா நுண்ணறிவுல பெருசா சுற்றாடல் பகுதி வந்து நிறைய வீதம் உங்களுக்கு போட மாட்டாங்க. இப்படியான ஒன்று ரெண்டு கேள்விகள், ரெண்டு மூணு கேள்விகள் வரலாம். அப்ப சுற்றாடலையும் நீங்க படிச்சு கொள்ளத்தான் வேணும். மூன்றாவது பூசணி மா பழங்கள். மாம்பழம் பழம், மா பழம், அது சரி. பூசணி பழமா? இல்ல, அது ஒரு பூசணி கொடி, பூசணி காய்கறி வகைக்குள்ளதான் வரும். ஆகவே வேறுபட்ட சொற்கூட்டம். எது வேறுபட்ட சொற்கூட்டம்? மூன்றாவது. சரியா? மூன்றாவது தான் வேறுபட்ட சொற்கூட்டம்.
சரிதானே மாணவர்களே? கவனிச்சு கொள்ளுங்கோ. அடுத்த கேள்விக்கு போக போறோம். ஐந்தாவது வினா, உருவை பூரணப்படுத்த தேவையான பகுதியை தெரிவு செய்ய. அப்ப இப்படியான கேள்விகள் உங்களுக்கு வரும்போது என்ன செய்யணும்? அந்த பூரணப்படுத்த வேண்டிய தேவையான பகுதி இருக்குதானே, அதை நீங்க கீறுங்க, விடைய பார்க்காதீங்க. நீங்க கீறி போட்டு போய் விடைய பாருங்க. சரி, நான் கீற போறேன்னு பாருங்க. மற்ற பகுதிகளை பார்த்து கீற போறேன். இது ஒரு சதுரம், சதுரம் வந்து பூர்த்தி செய்யப்படணும். சரி, கீறியாச்சு. அடுத்து இது ஒரு வட்டம், இதுவும் பூர்த்தி செய்யப்படணும், பூர்த்தி செஞ்சாச்சு. சரி, அடுத்து இது ஒரு முக்கோணம், நடுவில் அம்புக்குறி கொண்டு வருகிறது, இதையும் பூர்த்தி செஞ்சாச்சு. சரி, அடுத்தது இந்த மூளைக்குள்ள பாருங்க ஒரு நேர்கோடு ஒன்று இருக்குது. அப்ப இதையும் கீறுங்கோ, அதையும் கீறியாச்சு. சரி, இனி விடையில போய் பாருங்கோ. நான் இந்த தேவையான பகுதியை பூர்ணப்படுத்தினானല്ലോ, அந்த பகுதி எங்க இருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது விடையில இருக்கு. இந்த அம்புக்குறி சரி, சரி, இந்த வில் சரி, வட்டவில். அதே நேரம் இந்த சதுர பகுதியும் ஒரு நேர்கோடு இரண்டாவது விடையில இருக்குது. ஆகவே இதை வந்து நீங்க கவனமா பார்த்து கொள்ளணும். இதுதான் இலகுவான முறை. நீங்க உங்களோட உங்களோட பேப்பர் தானே, அதிலேயே கீறலாம். கீறி போய் கீறி போட்டு போய் விடைய பாருங்க, அதுல சரியான விடை இருக்கு. சரி மாணவர்களே, அடுத்த கேள்விக்கு போக போறோம். மாலதி தனது வீட்டு முற்றத்தில் அமர்ந்திருந்து மேற்கு வானில் தோன்றிய வானவில்லை ரசித்துக் கொண்டிருந்தாள். மாலதி அமர்ந்திருந்த நேரமாக இருக்கக்கூடியது. அப்ப மாலதி என்னவாம், தனது வீட்டு முற்றத்தில் அமர்ந்திருந்து மேற்கு வானில் தோன்றிய வானவில். அப்ப மேற்கில வானவில் தோன்றினால், மேற்கில வானவில் தோன்றினால் சூரியன் எந்த பக்கம் நிற்கும்? மேற்கில வானவில் தோன்றினா சூரியன் கிழக்கில நிற்கும். ஏன்? சூரியன் ஒளிப்பட்டுத்தான் மேற்கில வானவில் தோன்றி இருக்குது. சரியா? உங்களுக்கு தெரியும், மழையும் சூரியனும் ஒரே நேரத்துல இருந்தா வானவில் தோன்றும். ஆகவே அதுக்கு மேற்கில வானவில் தோன்றுதுண்டா யோசிச்சு பாருங்க. மேற்கில சூரியன் என்று மேற்கிலேயே வானவில் வருமா? இல்ல, அப்படி ஒரு நாளுமே வராது. இப்ப கிழக்கில சூரியன் இருந்தா தான் மேற்கில வானவில் வரும். இப்ப கிழக்குல சூரியன் உதிக்கணும். கிழக்குல சூரியன் உதிக்கிறண்டா என்ன நேரம்? கிழக்குல சூரியன் உதிக்கணும்டா என்ன நேரம்?
சூரியன் காலையில் கிழக்கில் உதித்தது. சூரியன் கிழக்கு பக்கமாக தானே உதிக்கிறது. ஆகவே எத்தனை மணி? முற்பகல் ஒன்பது மணி, காலை ஒன்பது மணி. சரியா? ஆகவே மாணவர்களை கவனமா இருந்து கொள்ளுங்க. விளங்குதா? மாலதி தனது வீட்டு முற்றத்தில் அமர்ந்திருந்து மேற்கு வானில் தோன்றிய வானவில்லை ரசித்துக் கொண்டிருந்தார். அப்ப மேற்கில வானவில் தோன்றணுமெண்டா சூரியன் கிழக்கு பக்கம் நிக்கணும். கிழக்கு பக்கம் நிக்கணும்டா எத்தனை மணி? காலை முற்பகல் ஒன்பது மணி. சரியா? சரி, இது வந்து ஒரு பொதறிவு கேள்வி. இதை வச்சு தெரிஞ்சு வச்சு கொள்ளுங்க. சரிதானே? ஏழாவது கேள்விக்கு போக போறோம். பார்ப்போம். இனித்தான் உங்களுக்கு கணக்குகள் தொடங்குது. ஆகவே நீங்க ஒவ்வொன்றையும் குறிச்சு வச்சு செய்யணும். பாருங்க, நான் எப்படி செய்ய போறேன், இலகுவா விடை எடுக்க போறேன்னு பாருங்க. இப்பதானே ஆரம்பி ஆரம்பிக்கிறோம். அப்ப வந்து இப்ப வந்து நாங்க நேரத்தை வந்து நேரத்தை வந்து குறைவா செய்யறதுல காட்டணும். ஏன்? ஒரு கேள்விக்கு நிறைய நேரம் நிற்கக்கூடாது, குறைஞ்ச நேரத்துல விடையை எடுத்துக்கொண்டு போயிடணும். ஏழாவது கேள்வியை பார்ப்போம். சீனியுடன் கூடிய ஒரு பிளாஸ்டிக் பெட்டியின் நிறை நாலு கிலோ ஐநூறு கிராம். அப்ப நான் என்ன செய்ய போறேன்? சீனியோட ஒரு பிளாஸ்டிக் பெட்டியை கீற போறேன். சீனியோட ஃபுல்லா இருக்குது. எவ்வளவா? நாலு கிலோ அஞ்சூறு கிராம். சரி, ஓகே ஓகே. அடுத்தது, அதில் அரைவாசி சீனியை பயன்படுத்திய பின் பெட்டியை நிறுத்த போது ரெண்டு கிலோ நானூறு கிராம். ரெண்டு கிலோ நானூறு கிராம். ரெண்டு கிலோ நானூறு கிராம். சரியா? எவ்வளவு? அரைவாசி சீனி. முதல் நாலு கிலோ அஞ்சூறு கிராம் சீனியோட சீனியோட பெட்டி. இப்ப அரைவாசி சீனியோட பெட்டி ரெண்டு கிலோ நானூறு கிராம். சரியா? கேட்ட கேள்வி வெற்று பெட்டியின் நிறை. சரி, பார்ப்போம். முதல் சீனி பெட்டிக்கு ஃபுல்லா இருக்குது, நிரம்பி இருக்குது, நாலு கிலோ அஞ்சூறு கிராம். எழுதுங்கோ, நாலு கிலோ அஞ்சூறு கிராம், நாலு கிலோ அஞ்சூறு கிராம் சீனி பிளஸ் பெட்டி. சரியா? ஒரு கிலோ சீனி, ஒரு கிலோ சீனி இல்லை, எங்களுக்கு தெரியாது, பெட்டி ஃபுல்லா இருக்குதான், எத்தனை கிலோன்னு தெரியாது. இப்ப நாங்க வெட்டு பெட்டி நிறைய காண போறோம். சரி, அடுத்தது அரைவாசி சீனி எடுத்த பிறகு ரெண்டு கிலோ நானூறு கிராம். விளங்குதா? விளங்காட்டி கமெண்ட்ல கேட்டுக்கொள்ளுங்கோ, திருப்பி நான் இந்த கேள்வியை செய்து விடுறேன். ரெண்டு கிலோ நானூறு கிராம். இப்ப இதுல இருந்து கழிச்சா எங்களுக்கு என்ன வரும்? முதல் ஒரு பெட்டிக்க ஃபுல்லா சீனி இருக்குது, பெட்டியோட சேர்த்து நாலு கிலோ அஞ்சூறு கிராமாம். இதுக்குள்ள அரைவாசிக்கு சீனி இருக்குது, பெட்டியோட சேர்த்து ரெண்டு கிலோ நானூறு கிராமாம். இதுல இருந்து இதை கழித்தால் இதுல இருந்து இதை கழித்தால் உங்களுக்கு அரைவாசி சீனின்ற நிறம் வரும். விளங்குதா? அரைவாசி சீனின்ற நிறம் மட்டும்தான் வரும், பெட்டின நிறம் வராது. ஏன்? இதை விட இதுக்குள்ள அரைவாசி சீனி தானே கூட இருக்கு. யோசிங்கோ, விளங்காட்டி இருக்கோ யோசிங்கோ. இதுக்குள்ள என்ன இருக்கு? இதை விட அரைவாசி சீனி தான் இந்த பெட்டிக்க கூட இருக்கு. அப்ப இதுல இருந்து இந்த நிறைய கழிச்சா கழித்தால் உங்களுக்கு அரைவாசி சீனின்ற நிறம் வரும். கழிக்க போறேன். சைவர்ல இருந்து சைவர் போனா சைவர் சைவர், அஞ்சுல நாலு போனா ஒன்று, நாலுல ரெண்டு போனா ரெண்டு. அப்ப ரெண்டு கிலோகிராம் நூறு கிராம் தான் அரைவாசி சீனின்ற நிறை. விளங்குதா? எடுத்துட்டான். இப்ப அரைவாசி சீனின்ற நிறையத்தான் கண்டிருக்கிறோம். ஆனா எங்களை கேட்டது வெற்று பெட்டியின் வெற்று பெட்டியின் நிறதான் கேட்டது. சரி, இப்ப வருவோம். அரைவாசி சீனியோட பெட்டியை நெருக்க எவ்வளவாம்? ரெண்டு கிலோ நானூறு கிராம். எங்களுக்கு தெரியும் அரைவாசி சீனியின் நிற ரெண்டு கிலோ நூறு கிராம்னு தெரியும். அப்ப என்ன செய்வோம்? இதுல இருந்து அரைவாசி சீனியின் நிறைய கழித்து விட்டால் எங்களுக்கு பெட்டியின் நிற வரும். கழிங்கோ, சைவர் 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 சைவர், நாலுல ஒன்று போனா மூன்று, முந்நூறு கிராம். முந்நூறு கிராம் தான் பெட்டியின் நிறை. விளங்குதா மாணவர்களே? முதலாவது என்ன செய்யணும்? முதலாவது அவங்கள் சீனி ஃபுல்லா இருக்குது, நிரம்பி இருக்கிற சீனின்ற அளவோட பெட்டின நிறைய கூட்டினா நாலு கிலோ அஞ்சூறு கிராம். சரிதானே? நாலு கிலோ அஞ்சூறு கிராம். அடுத்தது அரைவாசி சீனியை பயன்படுத்திய பின் பெட்டின நிற ரெண்டு கிலோ நானூறு கிராம். அப்ப இப்ப இருக்கிறது அரைவாசி சீனியும் பெட்டியும், அரைவாசி சீனியும் பெட்டியும் ரெண்டு கிலோ நானூறு கிராம், முழுவாசி சீனியும் பெட்டியும் நாலு கிலோ அஞ்சூறு கிராம். சரியா? இப்ப இதுல இருந்து கழிச்சிங்களா உங்களுக்கு அரைவாசி சீனின நிறம் மட்டும் வரும். அரைவாசி சீ சீனின நிறம் மட்டும், பெட்டி வராதா? அரைவாசி சீனின்ற நிறம் மட்டும் வரும். சரி, அப்படி கழிச்சு தான் ரெண்டு கிலோ நூறு கிராம்னு கண்டுனாங்க, கண்டுட்டோம்.
இனி அரைவாசி சீனியும் பெட்டியும் எங்களுக்கு தெரியும் தானே, ரெண்டு கிலோ நானூறு கிராம். அப்ப அதில இருந்து அரைவாசி சீனியை கழிச்சா பெட்டி மட்டும் வரும், பெட்டியின் நிறம் மட்டும் வரும். விளங்குதா? சரி, உங்களுக்கு விளங்க கஷ்டமா இருந்தா வீடியோவை போஸ்ட் பண்ணிட்டு, அதாவது இடையில நிப்பாட்டிட்டு நீங்க சீக் பண்ணி இழுத்து பின்னுக்கு விட்டு பார்க்கலாம். அதுதான் வந்து இதுல இருக்கிற நன்மை உண்டு. யூடியூப்ல இருக்கிற நன்மை அதுதான். உங்களுக்கு விளங்காட்டி நீங்க திருப்பி ஸ்பீடை குறைச்சி பார்க்கலாம், ஸ்பீடை கூட்டி பார்க்கலாம். யூடியூப்ல இருக்கிற ஒரே ஒரு நன்மை அதுதான். அப்போ பயன்படுத்தி கொள்ளுங்கோ. விளங்காட்டி ஒருக்கா திருப்பி ஒருக்கா போட்டு பாருங்கோ. அப்படியும் விளங்காட்டி கமெண்ட் பண்ணுங்கோ. நான் தனியே இந்த கேள்வி எடுத்து செய்து விடுறேன். சரியா மாணவர்களே? தொடர்ச்சியா நாங்க அடுத்த கேள்விக்கு போவோம். தாமோதரனிடம் ரூபாய் இரண்டு, ரூபாய் ஐந்து, ரூபாய் பத்து நாணயங்கள் இருந்தன. இரண்டு ரூபாய் நாணயங்களின் மூன்று மடங்கு அஞ்சு ரூபாய் நாணயங்கள். அப்ப என்ன செய்வோம்? இப்படியான வினாக்கள் வரைக்குள்ள கவனித்துக் கொள்ளுங்க, மிகவும் முக்கியமானது. என்ன செய்ய போறோம்னு பாருங்க. சரி, தாமோதரனிடம் ரெண்டு ரூபாய் நாணயம் அஞ்சா, பத்து ரூபாய் நாணயங்களும் இருக்குதான். இல்ல இல்ல, தாமோதரனிடம் ரூபாய் ரெண்டு, ரூபாய் அஞ்சு, ரூபாய் பத்து நாணயங்கள் இருந்தன. ரெண்டு ரூபாய் நாணயங்களின் மூன்று மடங்கு அஞ்சு ரூபாய் நாணயம். அப்ப தமிழ் முக்கியம். தமிழ் விளங்காட்டி இந்த கேள்வி பிழையா போயிடும். அப்ப தமிழ் தான் எங்களுக்கு இதுல முக்கியமானது. அதுக்கு பிறகுதான் கணிதம். முதலாவது தமிழ் விளங்கோணும், அதுக்கு பிறகு கணிதம் விளங்கோணும். சரியா? இரண்டு ரூபாய் நாணயங்களின் மூன்று மடங்கு அஞ்சு ரூபாய் நாணயம். சரி, நான் இப்ப என்ன செய்ய போறேன்? ரெண்டு ரூபாய் நாணயங்கள் எண்ணிக்கைய எக்ஸ் என்று வைக்க போறேன். எனக்கு தெரியாது, வைக்கிறேன், அவ்வளவுதான். எனக்கு தெரியாது, நான் வைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வச்சுக்கொள்றேன். சரியா? ரெண்டு ரூபாய் நாணயங்கள் எண்ணிக்கை எக்ஸ் என்று வச்சுட்டேன். சரியா? சரி, ரெண்டு ரூபாய் நாணயங்களின் மூன்று மடங்கு அஞ்சு ரூபாய் நாணயம். அப்ப ரெண்டு ரூபாய் நாணயம் எக்ஸ்ண்டா அஞ்சு ரூபாய் நாணயம் எத்தனை? இங்க பாருங்க, தமிழை பாருங்க. ரெண்டு ரூபாய் நாணயங்களின் மூன்று மடங்கு, மூன்று மடங்கு அஞ்சு ரூபாய் நாணயம். அப்ப ரெண்டு ரூபாய் நாணயம் எக்ஸ்ண்டா அஞ்சு ரூபாய் நாணயம் மூன்று எக்ஸ். சரியா? மூன்று எக்ஸ். சரி, அதுக்கும் முடிஞ்சு. அடுத்தது அஞ்சு ரூபாய் நாணயங்களின் மூன்று மடங்கு பத்து ரூபாய் நாணயம். அப்ப பத்து ரூபா எவ்வளவாம்?
பத்து ரூபா வந்து அஞ்சு ரூபா நாணயத்தின மூன்று மடங்கு. எங்களுக்கு தெரியும் அஞ்சு ரூபா மூன்று எக்ஸ்ண்டா பத்து ரூபா எவ்வளவா? அஞ்சு ரூபா நாணயங்களின் மூன்று மடங்கு. அப்ப மூன்று எக்ஸ்ன்ற மூன்று மடங்கு. மூன்று எக்ஸ மூன்றால பெருக்கினா ஒன்பது எக்ஸ். இதுதான் கணிதம். முதல் தமிழ் விளங்கோணும், பிறகு கணிதத்தின்படி போட தெரியணும். அதுக்கு தான் சொல்றது, உங்களோட பேப்பர்ல பக்கத்துல குறியுங்கோ. பே கேள்வியை வாசிச்சு மனசால செய்ய இயலாது. இதை இப்பயே பழகி கொள்ளுங்க, உங்களுக்கு இலகுவா இருக்கும். சரியா? இப்பயே நீங்க பழகி கொள்ளுங்கோ, இலகுவாக இருக்கும். சரி, நான் குறிச்சிட்டேன். இப்ப இனி கேள்விக்கு போவோம். அவனிடம் ஆறு ஐந்து ரூபாய் நாணயங்கள் இருந்தன. சரி, ஆறு அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குதா? எங்களுக்கு தெரியும் மூன்று எக்ஸ் வச்சிட்டோம். என்னண்டு? அஞ்சு ரூபாய் நாணயங்கள் மூன்று எக்ஸ் இருக்குதுன்னு தெரியும். இப்ப அவங்க சொல்லி போட்டாங்க அவனிடம் ஆறு ஐந்து ரூபாய் நாணயம் இருக்குதான். அப்ப இந்த மூன்று எக்ஸ் தான் ஆறு. அப்ப என்ன செய்யுங்கோ, இந்த எக்ஸை காணுறதுக்கு ரெண்டு பக்கமும் மூன்றால பிரியுங்கோ. எங்களுக்கு எக்ஸ் தானே தேவை, மூன்றால பிரியுங்கோ. பிரிச்சால் எக்ஸ் வந்து ரெண்டு. அப்ப எக்ஸ் வந்து ரெண்டு கண்டாச்சு. இனி நாங்க போடுவோம், எக்ஸ் வந்து ரெண்டு போடுவோம். சரியோ? இப்ப போய் போடுவோம். ரெண்டு ரூபா நாணயம் ரெண்டு. ஏன் எங்களுக்கு ரெண்டு ரூபா நாணயம் எக்ஸ் தானே இருக்குது, எக்ஸை கண்டுட்டோம். அஞ்சு ரூபா நாணயம் ஆறு. கேள்வியில அவங்களே சொல்லியிருக்கிறாங்க ஆறுண்டு, அதை வச்சுதான் எக்ஸை கண்டுனாங்க. பத்து ரூபா நாணயம் ஒன்பது எக்ஸ் என்று தெரியும். ஒன்பது ரெண்டு பதினெட்டு. எக்ஸுக்கு பதிலாக ரெண்டை போட்டு பிரதி இடுங்க. ஒன்பது ரெண்டு பதினெட்டு. சரி, இப்ப கேட்ட கேள்வி அவனிடம் உள்ள நாணயங்களின் மொத்த பெறுமதி. ஓ, இனி பெருக்கி போட்டு கூட்ட வேண்டியதுதான். எங்களுக்கு எத்தனை நாணயம், எவ்வளவு ரூபா நாணயம் எத்தனை இருக்குன்னு தெரியும். இனி பெருக்க வேண்டியதுதான். பெருக்குவோம். ரெண்டு ரூபா நாணயம் ரெண்டாம், ஈரு ரெண்டு நாலு. சரி, அஞ்சு ரூபா நாணயம் ஆறாம், ஆறஞ்சு முப்பது, அதுவும் சரி. பத்து ரூபா நாணயம் பதினெட்டாம், பத்து தர பதினெட்டு. உங்களுக்கு தெரியும், பதினெட்டுக்கு பின்னால ஒரு சைவரை போட்டீங்கல்ல, சரி. பத்தாம் வாய்ப்பாடு இலகு. இனி கூட்டுங்கோ. நாலு சைவர் சைவர், நாலஞ்சு சைவரம் சைவரம் நாலு, மூன்று மட்டும் பதினொன்று, பதினொன்று எழுதி ஒரு மிச்சம், ஒன்று மூணு ரெண்டு, இருநூற்றி பதினாலு ரூபா. விடையில இருக்கா இருநூற்றி பதினாலு ரூபா? ஓ, முதலாவது விடையா இருக்கு. சரிதானே மாணவர்களே?
இலகுவான கேள்வி, கவனமா இருந்து கொள்ளுங்க. சரிதானே? சரி, இது விளங்காட்டி ஒருக்கா நிப்பாட்டிட்டு பாருங்கோ. அப்படியும் விளங்காட்டி கமெண்ட்ல கேளுங்கோ. நான் என்னால முடிஞ்ச இன்னும் மேலதிக விளக்கத்தை தாரேன். தனியே இந்த கேள்வி எடுத்து தான் உங்களுக்கு செய்து விடணும். சரியா? முதலாவது தமிழ் விளங்கோணும், மற்றது அடுத்ததான் கணிதம். தமிழ் விளங்கினா தான் நீங்க சரியா இந்த க சமன்பாடுகளை போடலாம். ரெண்டு ரூபா நாணயம் எக்ஸ்ண்டா அஞ்சு ரூபா நாணயம் மூணு எக்ஸ். அதே நேரம் அஞ்சு ரூபாய் நாணயங்கள் மூன்று மடங்குண்டா மூணு எக்ஸ் மூன்று மடங்கு ஒன்பது எக்ஸ். அப்படி போட தெரியணும். சரியா? ஒன்பதாவது கேள்விக்கு போவோம். எண்கோலம். எண்கோலத்துல நான் அடிக்கடி சொல்றேன், நான் உங்களுக்கு கடைசியா இறுதியா தந்த எண்கோலத்தை விட்டுட்டு கேட்ட கேள்வியை விட்டுட்டு முன்னுக்கு இருக்கிற மூன்று எண்கோலத்துக்கும் என்ன தொடர்புன்னு பாருங்க, எப்படி வந்ததுன்னு பாருங்க. இங்க பாருங்க, ஒன்று இருக்குது, சரி, இந்த ரெண்டும் இருக்குது. ஒன்றையும் ரெண்டையும் வச்சு பதினாலு ஆக்கலாமா? ஒன்றையும் ரெண்டையும் வச்சு பதினாலு ஆக்கலாமா? கூட்டி இல்ல, பெருக்கி ஓர் ரெண்டு ரெண்டு இல்ல, ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா மூன்று இல்ல, பிரிச்சு ரெண்டை ஒன்றால பிரிச்சா ரெண்டை ஒன்றால பிரிச்சா ரெண்டு தான். அப்ப இதுல ஏதோ வித்தியாசமா இருக்குது. சாதாரண கூட்டல் கழித்தல் இல்ல. சாதாரண கூட்டல் கழித்தல் பெருக்கல் பிரித்தல்னா நாங்க செய்திருவோம் ஈஸியா. அப்ப இங்க பார்க்கணும், புதுசா ஒன்று இருக்குது, இங்க ஒன்று இருக்குது, பக்கத்துல நாலு இருக்கு. அதே மாதிரி மற்றதை போய் பாருங்க, இங்க நாலு இருக்குது, இங்க ஒன்பது இருக்குது, கீழே ரெண்டு இருக்குது, மூன்று இருக்குது. அதே மாதிரி இங்க ஒன்பது இருக்குது, மூன்றுக்கு பதினாறு பக்கத்துல இருக்குது. அப்ப இப்படித்தான் கண்டுபிடிக்க போறோம் பாருங்க. ஓர் ஒன்று ஒன்று, ஈரிரண்டு நான்கு. சரியா? வந்துட்டோம், விடைய எடுக்க போறோம். செக் பண்ணுவோம், மற்றதையும் நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம். ஈரிரண்டு நாலு, மும்மூன்று ஒன்பது, சரி, அதுக்கும் சரி. மும்மூன்று ஒன்பது, நன்னான்கு பதினாறு. அப்ப ஒன்பதையும் பதினாறையும் சேர்த்து தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு போட்டிருக்கு. அப்ப இதுல என்ன வரணும்? மும்மூன்று ஒன்பது, அதே நேரம் இதுலையும் மும்மூன்று ஒன்பது. அவ என்ன விட? தொண்ணூற்றி ஒன்பது தான் விட. சரியா? சரி, பத்தாவது கேள்வியை பார்ப்போம். மாணவர்களே, இந்த எண்கோள கேள்விகளை கவனமா பார்த்து கொள்ளுங்க. எண்கோளத்துல என்ன பொறுத்தளவுல நீங்க நிறைய கேள்வி செய்தா உங்களுக்கு நிறைய ஐடியா வரும். புதுசா ஒரு எண்கோளத்தை பார்க்கல இன்னொரு கேள்வியில பயன்படுத்தின ஐடியாக்களை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணி கொள்ளலாம். இலகுவான முறைகள் இருக்கு, நுட்பங்கள் இருக்குது, அதெல்லாம் பயிற்சிகள் இருந்து தான் வரும். புதுசா ஒரு கேள்வியை பார்த்தோன்னா உடனே ஐடியா வராது. சரியா? பயிற்சி தான் செய்யணும். நிறைய கேள்வி நீங்க பயிற்சி செய்தா தான், இப்பவே நீங்க தொடங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு அங்கே போய் சரியான இலகுவா இருக்கும். சரியா? உங்களுக்கு காலம் இருக்குது. ஆகவே அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
புலகாங்கிதம் என்ற சொல்லிலிருந்து ஆக்க முடியாத சொல். அப்ப இந்த சொல்லில் இருக்கிற எழுத்துக்களை வைத்துக்கொண்டு நீங்க சொற்களை ஆக்கலாம். பார்ப்போம். காகிதம் ஆக்கலாமா? ஓ, காவனா இருக்கு, கீனா இருக்கு, தானா இருக்கு, மனா இருக்கு. காகிதம் ஆக்கலாம். சரி, இது ஆக்கலாம். சரியா போடுங்க. காம்பு, காம்பு ஆக்கலாமா? ஓ, காவனா இருக்கு, இம்மன்னா இருக்கு, பூனா இருக்கு. காம்பு ஆக்கலாம். புதன் ஆக்கலாமா? இல்ல. ஏன்? இன்னன்னா இல்ல. பூனா இருக்கு, தானா இருக்கு, இன்னன்னா இல்ல. ஆகவே புதன் தான் சரியான விடை. ஆக்க முடியாத சொல். கேள்வி ஒழுங்கா வாசிக்கணும். பிறகு பார்த்த உடனே காகிதம் அதை கீறல, இல்லாட்டி காம்ப கீறல. ஆக்க முடியாத சொல். கேள்வி முக்கியம், தமிழ் முக்கியம். ஆகவே நீங்க வந்து சரியா வாசிச்சு விளங்கிக் கொண்டால் சரி. சரி மாணவர்களே, தொடர்ச்சியா மிகுதி கேள்விகளுக்கான விடைகள் வந்து கொண்டிருக்குது. ஏனென்றா அரை மணித்தியாலத்துக்கிட்ட போட்டது இந்த வகுப்பு. நான் வளமையா பார்த்தீங்கன்னா தெரியும், இருபது நிமிடங்களுக்கு தான் எடுக்கிறேன் நான். என் தொடர்ச்சியா ஒருவரால இருபது நிமிடம் இருபத்தஞ்சு நிமிடம் தான் ஒரு மாணவர் ஒரு இடத்துல இருந்து இதை பார்ப்பார். மற்றும்படி கஷ்டம். தொடர்ச்சியா ஒரு ஆள் வகுப்பில் இருக்கிறதுன்றது சரியான கடினமான ஒன்று. ஆகவே நான் பகுதி பகுதியாக தான் வீடியோ செய்து போடுவேன். ஆகவே நீங்க வந்து ஒவ்வொரு வீடியோவுக்கு நான் நம்பர் போடுவேன், பார்ட் ஒன் பார்ட் டூ வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஏற்கனவே நூறுக்கும் மேற்பட்ட வீடியோ இருக்குது பயிற்சி வினாத்தாள், அதையும் நீங்க பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நிறைய நுட்ப முறைகள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறேன், எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோ தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குது. நன்றி மாணவர்களே, தொடர்ச்சியாக அடுத்த பகுதியில் சந்திப்போம்.